إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் முகலாயர் மசாலா.
இறைவன் மனிதர்களை படைத்தான், மனிதர்களுக்கான சுவைகளையும் படைத்தான். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. படைப்பின் குணம் மாறாமல் கலப்படமில்லாத சைவ மற்றும் அசைவ மசாலாக்களை ருசியுங்கள். நாவினை சுண்டியிழுக்கும் சுவை முகலாயர் மசாலா அண்ட் ஃபுட்ஸ்.
நீங்கள் படைக்கப்பட்டதன் காரணம் என்ன? நீங்கள் செல்லும் பாதை நேர்வழியில் உள்ளதா? பிறர் மனதை புண்படுத்தாமல் மனித நேயத்துடன் வாழ்வதே நேரிய வாழ்க்கை. போதனை செய்பவன் அதற்கு தகுதியுள்ளவனாக இருக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் நேரிய வழியில் செல்ல, உங்கள் பிள்ளைகள் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக அறிந்து கொள்ள பிரஸ்டன் இன்டர்நேஷனல் காலேஜ் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட BA மற்றும் MA இஸ்லாமிய கல்வி. உங்கள் குழந்தைகள் தலை சிறந்த மார்க்க அறிஞர்களிடம் கல்வி பயில அரியதோர் வாய்ப்பு. கல்வி சேவையில் 9ஆம் ஆண்டை நோக்கி பிரஸ்டன் பன்னாட்டு கல்லூரி சேர்க்கை நடைபெறுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் சமூக சிந்தனைக்கு தொடரில் இன்றைய தினம் நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கும் செய்தி, எதற்கு முன்னுரிமை தர வேண்டும், பொருளாதாரத்திற்கா கல்விக்கா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு விதமான தியாகங்களை முன்னெடுத்து வைத்தார்கள், தியாகங்களை செய்தார்கள். அதில் முதன்மையான தியாகமாக திகழ்ந்தது பொருளாதாரத்தை விட கல்விதான். அந்த கல்வியை கொண்டு சேர்ப்பதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த கவனம் செலுத்தினார்கள். அதுதான் மகத்தான ஒரு ஆயுதமாக திகழ்ந்தது. இந்த ஒரு திட்டத்தை இந்த சமூகம் விட்டுவிட்டதின் காரணத்தினால் ஏராளமான பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் நாம் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்மிடத்தில் ஏராளமான செல்வங்கள் இருக்கின்றன, அல்ஹம்துலில்லாஹ். இந்த தனி மனித வாழ்க்கையிலிருந்து இஸ்லாமிய நாடுகள் வரை அல்லாஹ் ஏராளமான வளங்களை தந்திருக்கிறான். ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, மனித சக்தி இருக்கிறது, அனைத்துமே இருக்கிறது. ஆனால் அங்கு குறைவாக காணப்படும் ஒன்று மாத்தியத்தை விட மானவியா, உணர்வு ரீதியான கல்வி ரீதியான ஆற்றல் அங்கு குறைவாக காணப்படுகிறது. ஒரு இயக்கம் உருவாக்கப்படுகிறது என்றால் அந்த இயக்கத்திற்கான கட்டமைப்புகள் அங்கு உருவாக்கப்படுகின்றன. அதில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. அதற்கு ஒரு அலுவலகம் வேண்டும், அதற்கு பல பணியாளர்கள் வேண்டும், அங்கு பல சாதனங்கள் வேண்டும், தொலைத்தொடர்பு சாதனங்கள் வேண்டும் என்பன போன்ற வாகனங்கள் வேண்டும் என்ற ஏராளமான இந்த பொருளாதாரங்கள் தொடர்புடைய பல விஷயங்கள் அங்கு கவனம் செலுத்தப்பட்டு ஒரு பெரிய செக்லிஸ்ட் ரெடி பண்ணப்பட்டு அவைகளெல்லாம் நிவர்த்தி செய்யப்படுகின்றன. ஆனால் அந்த இயக்கம் அவைகள் மூலமாக அது இந்த பூமியில கால் ஊன்றி விடுமா? அது செய்யக்கூடிய பணிகளை அந்த பொருளாதார திட்டமிடல் நிறைவேற்றி விடுமா என்றால் நிச்சயமாக அது முடியவே முடியாது. அது தோல்வியில் தான் முடியும். அதை செயல்படுத்த வைப்பதற்கு நிச்சயமாக ஒரு மனித பலம் தேவை, அறிவு தேவை, ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலும் அறிவும் தான் அவைகளை இயக்க வைக்கும். எனவே கட்டமைப்புகளுக்குத்தான் இன்றைக்கு முக்கியத்துவம் தரப்படுகின்றனதே ஒழிய அதை நடைமுறைப்படுத்த வைக்கக்கூடிய மனித வளம், அந்த ஆற்றலுக்கு எந்த விதமான முக்கியத்துவம் தரப்படுவதில்லை. மாறாக பேருக்கான சில நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. தர்பியா என்ற பேரிலே, தஸ்கியா என்ற பேரிலே சில நிகழ்ச்சிகள், பயிற்சி முகாம்கள் நடக்கின்றன. அந்த பயிற்சி முகாம்கள் கூட தலைமையின் கட்டுப்பாடு என்ற ரீதியில் நடக்கின்றதே ஒழிய யதார்த்தமாக தன்னை ஒரு கல்வியில் இணைத்து கொண்டு தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலோ அல்லது தன்னை சார்ந்தவர்களை வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலோ அது நடத்தப்படுவது கிடையாது. அதுவும் ஒரு செயல் திட்டங்களில் ஒன்றாக 10ஓடு சென்று 11ஆக இருக்கிறதே ஒழிய அது மனித வள வளர்ச்சியிலே அது அடிப்படையாக இருக்கவில்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவிற்கு முரணான ஒரு செயல் திட்டங்களை இன்றைக்கு வீட்டிலிருந்து நாடு வரை, இயக்கங்கள் முதல் ஜமாத்துக்கள் வரை இதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய இஸ்லாமிய ஏகத்துவ பிரச்சாரம், இந்த மகத்தான உலக புரட்சியின் வித்துக்கள் எந்த பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஆரம்பிக்கப்படவில்லை. எந்த பிரமாண்டமான கட்டிடங்களை கொண்டோ பிரமாண்டமான ஏராளமான கிளைகளை கொண்டோ அது துவக்கப்படவில்லை. மாறாக தனி நபர் உருவாக்கம், அவர்களுக்கு வழங்கப்பட்ட மிக முக்கியமான கல்வி, அந்த கல்வியின் அடிப்படையில் செயல்பாடு, அந்த செயல்பாடை நிலைநிறுத்துவதற்காக வேண்டியான தியாகங்கள், இதன் அடிப்படையில் தான் இஸ்லாம் வளர்ந்தது. ஆரம்ப கட்டத்திலே ஒன்று கூடுவதற்கு ஒரு வீடு தான் இருந்தது. அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீடு. அந்த தாருல் அர்க்கம் தான் இஸ்லாமிய ஒன்று கூட தளமாக, ஒரு மர்க்கஸாக செயல்பட்டது. ஒரு தனிநபருடைய வீட்டிலே அவர்கள் கூடி கலைந்து கொண்டு கல்வி பரிமாறக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகு சிறிது சிறிதாக அது பெரிய மக்காவுடைய வாழ்க்கையில மக்கள் கூடி கலையும் இடமாக அது உருவெடுத்து மதினாவுடைய வாழ்க்கையில்தான் முதல் முதலாக பள்ளிகள் அங்கு குபா மஸ்ஜித், மஸ்ஜிது நபவி நிறுவப்படுகிறது. அந்த மஸ்ஜிது நபவியிலே மழை காலத்திலே ரமலான் மாதத்தில் 27ஆம் கிழமையுடைய அடையாளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது அது களிமண் இருந்தது, மழை பெய்தது, அதனுடைய அடையாளங்கள் நெற்றியில் இருந்தன என்பதையெல்லாம் ஹதீசுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. என்றால் மஸ்ஜிது நபவி அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய அந்த பள்ளிகளுடைய நிலை எப்படி இருந்தது? ஈச்சமர கீற்றால் கட்டப்பட்ட ஈச்சமரத்தை தூண்களாக ஆக்கி அதனுடைய மட்டைகளை வைத்து மெய்யப்பட்ட கூரைகளாகத்தான் அந்த பள்ளி இருந்தது. இதுதான் அதனுடைய அன்றைய கால நிலை. அன்றைய கால அதே காலகட்டத்திலே காபுபின் அஷ்ரப் போன்ற முனாஃபிக் அவன் மிகப்பெரிய கல் சுவர்களால் உரிய கோட்டையில் வாழ்ந்து வந்தான். கோட்டைகள் அங்கு இல்லாமல் இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளி சாதாரண பள்ளியாகத்தான் அங்கு கட்டப்பட்டது. கட்டடங்களுக்கு அங்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை. மாறாக மனித உள்ளங்களை கட்டமைப்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமான கவனம் செலுத்தினார்கள். அங்கு சுஃபாக்கள் இருந்தார்கள், திண்ணை தோழர்கள் வந்து ஒன்று கூடி சென்றார்கள். ஒவ்வொரு நேரத்திலுமே 70க்கும் அதிகமான தோழர்கள் அங்கு வந்து ஒன்று கூடி களைவார்கள். அவர்களுக்கு உரிய உணவு இருக்காது. அவர்கள் வெகு தூரத்திலிருந்து வந்திருப்பார்கள். ஏராளமான கஷ்டங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு யாரேனும் ஒரு அன்சாரி தோழர் வந்து தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உணவை தருவார். அதை அவர்கள் பகிர்ந்து உண்டு அங்கு கல்விக்காக காத்து கிடப்பார்கள். இப்படித்தான் அந்த கல்வி புரட்சி ஏற்பட்டது. அப்படி கற்ற கல்வியை உலகம் முழுக்க அவர்கள் எடுத்துச் சென்றார்கள். காசு பணங்கள் எல்லாம் அங்கு பரிமாறப்படவில்லை. மிகவும் தேவை வரும்போது அதற்கு மட்டும்தான் அங்கு செல்வங்கள் ஒன்று திரட்டப்பட்டனவே ஒழிய சமூக வாழ்வை மேம்படுத்துவதற்காக, இன்னும் அடுத்த கட்டத்திற்கு பொருளாதாரத்தை கொண்டு செல்வதற்காக அங்கு செல்வங்கள் ஒன்று திரட்டப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு பார்க்கிறார்கள், எல்லோருமே அப்படியே தங்களுடைய இடத்திலேயே சுபுஹ் தொழுதுவிட்டு அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், ஏதோ பஹ்ரைனிலிருந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த அந்த செய்தி உங்களுக்கு கிடைத்து விட்டது போல தெரிகிறதே என்று கேட்கும் போது, ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சந்தோஷமாக இருங்கள், நீங்கள் விரும்புவது உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஏழ்மையாகி விடுவீர்களோ என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள். ஆனால் நான் உங்கள் விஷயத்தில் பயப்படுவதெல்லாம் நீங்கள் செல்வந்தராகி விடுவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன். காரணம், இது போன்றுதான் இதற்கு முன்னர் வாழ்ந்த சமூகத்திலே செல்வ ஆசை வந்தது. அவர்கள் அதை பெறுவதற்காக போட்டி போட்டார்கள். ஒருவருக்கொருவர் அதை பெருக்கிக் கொள்ள போட்டி போட்டு அந்த ஆசையே அவர்களை அழித்து விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தேவை, அவர்கள் எப்படிப்பட்ட தேவைக்குரிய நபித்தோழர்கள், அவர்கள் வீடு கட்டுவதற்கோ மிகப்பெரிய அளவுக்கு செல்வந்தராக வாழ்வதற்கோ கேட்கவில்லை. உடுமாற்றுவதற்கு இன்னொரு துணி இல்லை. பல நாட்களாக பசியும் பட்டினியாக தன்னுடைய குடும்பத்தோட கஷ்டப்பட்டு கிடக்கிறார்கள். காத்திலிருந்து பைத்துல் மாலிலிருந்து வழங்கப்படுவதற்கு தகுதியான மக்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு போதனை செய்தார்கள் என்றால் எதற்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும்? பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்கா அல்லது மனிதனுடைய கல்வியும் ஆற்றலையும் வளர்ப்பதற்கா என்று நாம் பார்க்கும்போது இந்த சமூக தலைவர்களும் குடும்ப பொறுப்பாளர்களும் அனைத்து பொறுப்பாளர்களும் இந்த சமூகத்தில் கல்வியைத்தான் முன்னிலை